Hi, welcome to Siva M∞N 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இந்த பழைய பொருட்கள், அதாவது காலங்காலமாக சங்க காலத்துல இருந்து சங்க காலத்துக்கு முன்னாடியே கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே முன் தோன்றிய மூத்த தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தமிழ் உலகில் நாம் முத முத பயன்படுத்திய இந்த மண் பானைகளையும் மண் சட்டிகளையும் மண் சம்பந்தப்பட்ட அனைத்துமே தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இப்போல்லாம் பார்த்துட்டு இருக்குது நீங்கள் சட்டி வகைகள். இதில் வந்து நிறைய சட்டி வகைகள் இருக்குது. பருப்பு கடையிற சட்டி, மற்ற கார குழம்பு வைக்கிறது, இன்னும் நிறைய இந்த மாதிரி விதவிதமான சட்டிகள்லாம் இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம் மண்பானைகளை. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குவளைகள் அப்படின்னு சொல்லுவாங்க ஆரம்ப காலத்தில். அது வந்து இப்போ அடுத்ததாக நம்ம கலைஞர்களோட என்னென்னலாம் பண்ணுறாங்க, இதில் என்னென்ன வேலைகள் இருக்குன்றத வேலையோட நுணுக்கங்களை பார்க்கலாம். இவர் பாருங்கள், அந்த வெயிலில் வெறும் கொடையை மட்டும் வச்சு இந்த வேலை செய்கிறாருன்னா என்ன அர்த்தம்? இதில் இன்னமும் முன்னேற்றம் இல்லைன்னு தான் அர்த்தம். ஆனால் இவங்க கஷ்டப்படுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கப்புறம் வந்த சில்வர் பாத்திரமும் சரி, மற்ற பாத்திரமும் சரி, அவங்களாம் நல்ல வசதிப்படுத்த பணக்காரங்களாக நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து மக்களுக்கு வந்து இதுதான் தேவை, ஒரு நல்ல பொருளை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே காலங்காலமாக இவங்க ஏழ்மையில் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு உயரிய எண்ணத்தில் இவங்க வந்து இதை எல்லாமே பண்ணி நல்லபடியாக அவங்களோட வாழ்வாதாரத்தை லைட்டாக பெருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். அண்ணன் ஜாலியாக அப்படியே பாருங்க சிரிக்கிறாரு. ஏன்னா அந்த வெயிலில் இருந்தாலும் நாங்கள் ஒரு நகைச்சுவை பண்ணதுனால சிரிக்கிறாரு. இப்போ என்னென்னலாம் நம்ம அண்ணங்கிட்ட இருக்குது அப்படின்றது வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஓரலாக பார்க்கலாம். இப்போ சட்டிலாம் பார்த்தீங்க, இது வந்து சொப்பு சாமான், குழந்தைங்க விளையாடுற எல்லா சொப்பு சாமானும் இருக்குது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது பல்லா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதை பல்லான்னு தானே சொல்லுவாங்க, பல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இவங்களுக்கு வந்து முதல்ல இந்த பொருள்லாம் நம்ம வாங்கி அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்து நம்மளும் ஒரு இதுவாக இருக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா தவளைப்பானை. இந்த தவளைப்பானையில் நம்ம இப்போ வந்து ஃப்ரிட்ஜு வந்தது. ஆனால் இதில் குடித்தவங்க தான் 150 வருஷம் 120 வருஷம்லாம் வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இதுல இது பார்த்திங்கன்னா வந்து வீடு புதுசாக கட்டுறோமோ இல்லை வேறு ஏதோ ஒரு கண் திருஷ்டி இருக்கா, இதை வாங்கி போய் வச்சா கண்டிப்பாக கண் திருஷ்டி அகலும். இதுதான் நம்ம பாரம்பரியம். இப்போ வரைக்கும் சங்க காலத்துலேருந்தே இப்போ வரைக்கும் இதை பயன்படுத்துறது வழக்கமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா தோசை சுடுவது. அந்த கைப்பிடியில் இது வச்சு பண்ணோம்னா தோசையோ அல்லது சப்பாத்தியோ இது நம்ம கையில் சுடாமல் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வாணல் அதுக்கு மூடியும் கூட. என்ன தமிழர்களோட அறிவுன்றது வந்து மிக நீண்ட நெடிய அறிவாக இருக்கும் எப்போவுமே. அதுக்கு மூடியும் கொடுத்துருக்காங்க, அழகாக கொடுத்துருக்காங்க அதுவும். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ சேமிப்புன்னு இருக்கும்.
உண்டியல், அந்த உண்டியலும் இப்போ பார்க்குறீங்க. அதுக்கடுத்ததாக குவளை, இந்த எண்ணெய் ஊற்றி வைப்போம் இல்லையா, அந்த குவளை ஒன்று பார்த்துருக்கீங்க. அதுக்கடுத்தது சொப்பு சாமான், நீங்கள் எப்பவும் பார்க்குற மாதிரி தான். சொப்பு சாமான்லாம் எல்லாமே A to Z அண்ணா கடையில் கிடைக்கும். இது எங்கே இருக்குன்னா ஆலங்குப்பம், திண்டிவனத்துலேருந்து marakkanam போகிற ரோட்டில் இருக்குது. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ விற்கிற பிளாஸ்டிக் தொட்டிலாம் வைப்பீங்க இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் மண் தொட்டி வச்சிங்கன்னா சும்மா சூப்பராக அருமையாக
செடி மண் தொட்டி ஒரு செடி நல்லா இருக்குது.
ஒரு டைம் தண்ணி ஊற்றினா
ஒரே டைம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த தண்ணியை ஊறி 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 அதிலேருந்து நல்லா வளரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை அது நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ டேப்பு போட்டு, ஏன்னா கஷ்டப்பட தேவையில்ல, அதனால் டேப்பு அவங்களே ரெடி பண்ணி போட்டு அதுக்கப்புறமே நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கான ஒரு அதுவும் பாருங்கள் மூடியோடு சேர்த்து, ஏன்னா மாசு மறு எதுவுமே இல்லாமல்
மேலே மூடி
இதெல்லாம் பார்த்ததோட விடாமல் இப்போ வந்து இது எல்லாமே நம்மளும் வாங்கி பயன்படுத்தணும்.
இருக்கிறதுக்கு.
நம்ம பயன்படுத்தினால அவங்களும் வந்து லாபம் அடைஞ்சு அவங்களும் நம்மளை வாழ வைக்கணும். அது இல்லாமல் வந்து இப்போ இந்த பொருள்லாம் பயன்படுத்தினால நமக்கு வந்து உடல் எந்த நோயும் வராது. நம்ம வந்து உடல் நல்லா இருக்கு, நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். நீங்களும் எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே இதை வாங்கி பயன்படுத்தணும். நீங்கள் வாங்கி பயன்படுத்தினால அவங்களும் லாபம் அடைவாங்க, நம்மளும் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும்.
ஒரு பணக்காரராக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, பித்தளையில் வாசப்படியில் இது மாதிரி வைப்பாங்க. நம்மளை மாதிரி நடுத்தர வர்க்கம்லாம் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு இது வாங்கி, அதாவது பூ வந்து அதில் போட்டு வச்சோம்னா லட்சுமி கடாட்சம் வந்து நம்ம வீட்டில் வீடு தேடி வரும், பண வரவு நல்லா செழிப்பாக இருக்கும்.
மண்
அதுக்காக அந்த மண் இது வந்து நம்ம வைக்கிறோம். இதில் பூ போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும்.
நாடகம் எல்லாம் சொல்லணும்.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து தீச்சட்டி. அதாவது அம்மன் கோயிலில் வந்து கையில் வேப்பிலையோடு சேர்த்து தீச்சட்டி ஏந்தி வருவாங்க.
டீச்சர்
அது அது ஒரு
மாடா இருக்குது, மாடா இருக்கு, 3 மாடா.
மூணு மாடம் இருக்கும் இதில். இந்த 3 மாடம், அதுக்கப்புறம் அந்த தீச்சட்டி வந்து இருக்கும். இது எதுக்கெல்லாம் பயன்படும்னா, நாடக கலைஞர்கள் வந்து மேலே ஏறி கூத்து ஆடும்போது இதெல்லாம் பண்ணுவாங்க.
நல்லா சோளம்
அதுக்கு அடுத்தது கீழே தீச்சட்டி வந்து கீழேயும் தீ இருக்கும், காலில் நம்ம மிதிக்கும் போதும் அப்பயும் தீ இருக்கும்.
ஆமாம்
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது
குழந்தைங்க
வந்து குழந்தைகள் பிரார்த்தனைக்காக தொட்டில் முள் அப்படின்னு சொல்லுவாங்க.
முள்
இது இந்த பொம்மையை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க.
அது வந்து பிரார்த்தனை.